எல்லாருக்கும் மாலை வணக்கம். நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் பஹ்ரைன்லேருந்து Mannai Mubarak. ரொம்ப நாள் ஆச்சு, நேற்று ஒரு லைவ் போட்டிருந்தோம். இப்போ என் கூட இருக்கிறது ஒருத்தர் ஒரு பாய் ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் சாதிக் பாயின்னு சொல்லிட்டு. நம்ம அவங்கள்ட்ட பேசுவோம். அப்படியே வாங்க பேசுவோம். சாதிக் பாய், எப் நல்லா இருக்கு சாதிக் பாய், எப்படி இருக்கீங்க?
என்ன சரி, நல்லா இருக்கீங்களா? ஆ, நலமா இருக்கிறோம்.
அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு வேலையெல்லாம்?
ஆமா,
எப்படி போயிட்டு? எந்த ஒரு பாய் நீங்கள்?
எனக்கு வந்து அஹ், திருவாரூர் மாவட்டம் அத்திக்கடைங்க.
ம் அத்திக்கடை, திருவாரூர் மாவட்டம், நம்ம மாவட்டம்.
ஆமா ஆமா ஆமா,
ரைட்டு. அத்திக்கடை மன்னார்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் வரும், ரொம்ப பக்கம்.
சரி பாய், எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க பார்க்குறீங்களா?
ஆமா, நான் இறைவன் அருளால ஏறத்தாழ முப்பத்தி மூணு வருடங்களா இங்கே இருக்கிறேன், பஹ்ரைன்ல இருக்கேன்.
முப்பத்தி மூணு வருஷமாக இங்கே இருக்கீங்க. முப்பத்தி மூணு வருஷமாக.
ஆமா.
எப்பா, பாதி லைஃப் வந்து இங்கே பஹ்ரைன்லேயே முடிஞ்சிட்டு.
ம் ஆமா,
முப்பத்தி மூணு வருஷமாக இங்கே இருக்கீங்க. எங்கே வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் வந்து ஒரு சேக்கு வீட்டில் தான் வேலை செய்கிறேன், ஓட்டுநராக பணிபுரிகிறேன்.
சரி பாய், சரி
ஏறத்தாழ முப்பத்தி மூணு வருடமா நான் ஓட்டுநராக தான் பணிபுரிகிறேன்.
சரி.
இங்கே வரும்போது எனக்கு வயசு பதினெட்டு வயசு இருக்கும்.
பதினெட்டு வயசில் வெளிநாட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆமா ஆமா.
ஐயாப்பா. ம் நான் இருபத்தொரு வயசில் வந்தேன்.
ம் ஆமா, இது என்னன்னா இடையில வந்து குடும்பத்தார் கொண்டு வந்து இங்க வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆ ம்
அது ஒரு எட்டு வருடம் எங்க கூட இருந்தாங்க.
ம்
இல்லைன்னா அதுவும் கூட நமக்கு இல்லாம போயிருந்திருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆமா.
நம்மளை இந்த அளவுக்கு வாழ வச்சிருக்கு கண்டிப்பாக இறைவன் தான்.
ம் ஆமா
எனக்கு ஒரு விஷயம், நான் உங்கள் குரூப்லேயும் இருக்கேன்.
ஆமா.
இப்போ சாதிக் பாய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, தாயகம் உறவுன்னு சொல்லிட்டு இங்கே பஹ்ரைனில் வந்து ஒரு ஓட்டுநர் குரூப், மெயினாக ஓட்டுநரில் நம்ம தமிழ் உறவு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த குரூப்பில் எத்தனை பேர் பாய் இருப்பாங்க?
ஏறத்தாழ இப்போ இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேல இருக்கிறாங்க.
அந்த குரூப்னால என்னென்ன பலன் கிடைக்கிது?
அந்த குரூப்னால பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு தான் அதிகமா அதுல வந்து ப- பயனடைகிறாங்க நிறைய பேர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாருமே பாராட்டுறாங்க, வேலை வாய்ப்புகள் சம்மந்தமா நீங்க பதிவு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நல்ல உறவுகளை நம்ம சம்பாதிச்சோம்.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக.
அது நம் தாயக உறவுகள்னு அதுக்கு பேர் சூட்டியவர் வந்து அஹ், சங்கை அமீன் சொல்லிட்டு தற்போது தாயகத்துல இருக்காப்புல.
ம்
அவர் தான் அந்த குரூப்புக்கு பெயர் சூட்டினாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இல்லாம அட்மின்கள் வந்து நிறைய நல்ல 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 உறவுகள்லாம் அதுல இருக்கிறாங்க.
ம் ம்
எம்ஜி அப்துல்லா அவங்க வந்து பேராவூரணி பட்டுக்கோட்டை, அப்புறம் சபீர் காரைக்கால், மொய்தி அண்ணா வந்து நம்ம சென்னை.
சரி சரி சரி.
இது மாதிரி நல்ல நண்பர்கள் எல்லாம் அட்மினா இருந்து அதை எடுத்துக்கிட்டு போறாங்க.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா,
அதை இன்னும் சிறப்பாக பயன்படுத்துங்க.
கண்டிப்பா.
நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம்.
ஆமா,
இன்னொரு விஷயம், இந்த டிரைவர் வேலையாக பார்க்கும்போது நம்ம பஹ்ரைனில் மற்ற கல்ஃபுக்கும் பஹ்ரைனுக்கும் எப்படி அது கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு, இல்லை அது ஈஸியாக இருக்கா, இல்லை அந்த வேலைகள்லாம் போக நீங்கள் என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சோசியல் சர்வீஸ் இல்லை, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது பாத்தீங்கன்னா ஓட்டுநரா நான் பணிபுரியறது இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வ- வளைகுடாவிலேயே பஹ்ரைனுடைய டிராபிக் அண்ட் ரூல்ஸ் வந்து ரொம்ப எளிதா நல்லபடியா வச்சிருக்கிறாங்க.
சரி. ம் சரி பாய்.
அஹ் நல்லா இருக்கு. ரோடெல்லாம் நிறைய டெவலப்மெண்ட் ஆகி இப்ப பஹ்ரைன் ரொம்ப பெரிய பெருசா பெரிய அளவுல போயிட்டு இருக்கு.
ம்
இங்க நல்லா சேஃப்டியாகவும் டிரைவ் பண்ண முடியுது. டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கிறாங்க இங்க உள்ளவங்க, அதான் ஒண்ணு.
மதிக்கிறாங்க. ம்
அடுத்து இல்லாம நான் ஓட்டுநரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னால முடிஞ்சது இந்த குரூப் மூலியமா நிறைய பேருக்கு நம் தாயக உறவுன்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதுக்கு இடையில வந்து இந்த மாதிரி என்னுடைய லீவ் நாள் சண்டே ஞாயிற்றுக்கிழமையும் என்னால் முடிந்தது அங்கே சேக்கு வீட்டில் உள்ளதோ அதை மற்ற அரபிங்க வீட்டில் உள்ள நண்பர்கள் ஏதாவது எடுத்து கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு போய் நண்பர்கள் எல்லாரும் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம் அதான்
அது ஒரு உதவியா இருக்குமே சொல்லி சாப்பாடா இருக்கட்டும் எல்லா விஷயமும். ஆமா
அதான் அதான் நான் இப்போ அதான் எனக்கு தெரியும் உங்களை பற்றி, நம்ம நண்பர்கள் தெரியும் தான்.
ஆமா,
அதோட பாயோட ஒரு சோசியல் சர்வீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் சேக்கு வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடு இருக்கும், நிறைய சாப்பாடு இருக்கும். அது வந்து கீழே அது இதாக வேஸ்டேஜ் ஆகக்கூடாது, அது போய் நம்ம ஆளுங்களுக்கு, அது மெயினாக நம்ம தமிழ் மக்களுக்கு போய் சேரட்டும், அது தமிழ் மக்களோட இன்னும் கஷ்டப்படுற மக்களுக்கு நிறையா போய் சேரட்டும்னு சொல்லிட்டு பாய் இன்னைக்கு டியூட்டி, இன்னைக்கு லீவு அவங்களுக்கு, இன்னைக்கு லீவு, இன்னைக்கு வேற ஒரு வேலையாக வந்தாப்புல நான் பார்த்தேன். பாருங்கள், வண்டியில் அப்படியே கவர் கவராக கட்டி பின்னாடி டிக்கிலலாம் பின்னாடி கவர்லாம் வச்சுருக்காப்புல அந்த சாப்பாடு. எதுக்கு நான் வந்து ஒரு இதாக சொல்லலை, அந்த சாப்பாடு நாலு பேர் சாப்பிட்டுமேன்னு சொல்லிட்டு அதை கொண்டுட்டு போய் சேர்க்குறாங்க. உண்மையில அது பெரிய ஒரு யாருக்கு யா நம்ம இதுமாரி எண்ணங்கள் வரணும். ஏன்னா இதுமாரி இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் அதை செய்யுங்க, யாருக்காச்சும் போய் சேரும் அந்த சாப்பாடு. எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி பாய்கிட்ட இன்றைக்கி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப அது பெரிய விஷயம் பாய், சாப்பாடு வந்து கொடுக்குறது வந்து நம்மளால் கொடுக்க முடியலனாலும் நம்மள்கிட்ட வர சாப்பாடை அது வேஸ்ட் பண்ணாமல் கொண்டு போய் சேர்க்குறீங்கல்ல, இதில் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது உங்களுக்கு?
அதாவது பெரிய அளவுல சந்தோஷம் இருக்கு.
ஆ
ஆமா, இறைவனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நமக்கு இறைவன் அளித்ததுனால.
கண்டிப்பாக.
ஆமா, இன்னைக்கு கூட ஒரு திருவாரூர் மாவட்டம் அடியக்கமங்கலம் சார்ந்த சிராஜுதீன் வந்து ஏறத்தாழ முப்பது வருஷமா இங்க பஹ்ரைன்ல நகைக்கடையில வேலை செஞ்சாங்க.
ம் ம் நகைக்கடையில் ஆமாம். ம்
அவங்களுடைய மரணம் இல்லையோட இறைவனுடைய அழைப்பு இங்கேயே ஏற்பட்டுச்சு.
ஆமாம்
அவங்களுடைய உடல் நல்லபடியாக எல்லாம் எல்லா முறையும் செய்து இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு கல்ஃபேர் பிளேன்ல ஊருக்கு ஏற்றி விடுறாங்க.
ஆமாம்.
அதுக்கு இங்க என்ஆர்டிஎல் உள்ள நம்ம நண்பர் முபாரக்கா இருக்கட்டும், இப்ராஹிம் சுல்தான் இப்ராஹிம் நண்பராக இருக்கட்டும், இஸ்மாயில் அவர்கள், இன்னும் எல்லோரும், அதாவது எல்லா அமைப்புல உள்ளவங்களும் வந்திருந்தாங்க.
எல்லாரும் இல்லை இல்லை அது அதில் அது அமைப்பு, அது அது எல்லா அமைப்பும் இன்னும் நிறையா பாரதி சங்கம், இன்னும் நிறையா நான் பஷீர் எல்லாம் எல்லோரும் வந்திருந்தாங்க.
அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். உறவுகள் வந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆமா, பாரதி சங்கத்துல உள்ள பஷீர் பாய் வந்திருந்தாங்க, எல்லாரும் வந்திருந்தாங்க. ரொம்ப இது
அது இங்கே வந்து தமிழ்னாலே வந்து நம்ம அமைப்புக்கு அப்பாற்பட்டு நம்ம உறவுகளாக ஒன்றா செயல்படுவோம். அது வந்து யாராக இருக்கட்டும், அது இதில் பாலிடிக்ஸோ இல்லை அரசு
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, அவருடைய நல்லடக்கம் நாளைக்கு ஊர்ல நடைபெறும்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக. அது அது இப்போ தான் நாங்கள் போய் அதை அட்டண்டன்ஸ் போட்டு வந்தோம்.
அவருக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம்.
அது அவங்க பாடி வந்து தொழுவ வச்சுட்டு அங்கே போயிட்டுருக்கு.
ஆமா, ம்,
அவங்களோட மறுமை அவளுக்கு க நம்ம பிரார்த்தனை பிரார்த்தனை செய்வோம்.
எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம் சாதிக்கு பாய். இன்றைக்கி உங்களை இன்றைக்கி லீவ் அன்றைக்குமா ஞாயிற்றுக்கிழமை சந்தித்தோம்.
ரொம்ப நன்றி. நானும்
நீங்கள் உங்களோட தொடர்ந்து உங்களோட பணியை சிறப்பாக செய்யுங்க.
கண்டிப்பா
உண்மையிலே பெரிய விஷயங்கள் நீங்கள் நிறையா செஞ்சிட்ருக்கீங்க. உங்களை நம்ம வீடியோ இன்றைக்கி நம்மளோட முகநூல் பதிவில் போடுறது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நம்மளோட முகநூல் தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு வரேன். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் போட்டு வரீங்க நீங்களும்.
க கண்டிப்பாக உங்களோட ஆதரவுலாம் இருக்குது.
ஆமா ஆமா
இது போல் இன்னும் நிறையா நம்ம உறவுகள் நிறையா முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக இங்கே இருக்காங்க. அது அது போல் நம்ம வந்து தொடர்ந்து அவங்களெல்லாம் போய் நேர்காணல் எடுத்து அவங்களோட இதெல்லாம் கேட்போம்.
ஆமா,
உங்கள் அப்பா வந்து என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னீங்க?
என்னுடைய தகப்பனார் வந்து தமிழ்நாடு காவல்துறையில இருந்தாங்க.
ஆ
ஆமா, அவங்களும் இது மாதிரி நிறைய சோசியல் சர்வீஸ் செய்வாங்க.
ஆ ஆ
மக்கள் நலசேவை சங்கம் சொல்லி, ஆமா, நம்ம ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அத்திக்கடையில வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக.
அந்த நல்ல ஒரு நல்ல இதுதான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆமா.
அவங்களோட ஃபாதர் வந்து போலீஸு. பாய் பார்த்தாலும் போலீஸ் மாதிரி தான் இருப்பாப்புல. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுடன் Mannai Mubarak. நன்றி.